என் சேனலோட இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு ஒன்று எண்கள் பயிற்சி ஒன்றில் இருக்கக்கூடிய கணக்குகளில் நாலாவது கணக்குக்குரிய விடையை விளக்கமாக பார்க்கலாம். நாலாவது கணக்கில் ஒன்று ரெண்டு மூணுன்னு மொத்தம் மூன்று கணக்குகள் இருக்குது, விளக்கமாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு கணக்கு ரெண்டு பை அஞ்சின் அடுக்கு நாலு பெருக்கல் அஞ்சு பை ரெண்டின் அடுக்கு மைனஸ் ரெண்டு. நம்மளுக்கு தெரியும், இதை நான் அப்படியே வச்சுக்கிட்டே பெருக்கலுக்கு அப்படியே வச்சுட்டேன். அடுக்கு வந்து மைனஸில் இருந்தால் என்னென்னா நம்மளுக்கு இப்படி ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது அடுக்கு மைனஸில் இருந்தால் இங்கே வரும்போது ஒன்று பை ஒன்று வரும்போது என்ன ஆயிரும், ப்ளஸ் ஆயிரும். அப்போ நான் இதை அப்படியே வச்சுக்கிட்டே பெருக்கல் அப்படியே வச்சுக்கிட்டே இந்த அஞ்சு பை ரெண்டுங்கிறத ஒன்று பை அஞ்சு பை ரெண்டுன்னு வரும்போது இந்த மைனஸ் ரெண்டு என்ன ஆயிடுது, ப்ளஸ் ரெண்டு ஆயிடுது. அடுத்து இப்போவும் இதை அப்படியே வச்சுக்கிட்டேன் நான் பெருக்கல் போட்டுக்கிட்டேன், ஒன்று அப்படியே போட்டேன். இந்த அஞ்சு பை ரெண்டின் அடுக்கு அதுதான் மொத்தத்தில் வந்து அடுக்கு போட்டால் இதுக்கும் அடுக்கு சொந்தம், இதுக்கும் அடுக்கு சொந்தம். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த அஞ்சு ஸ்கொயர் பை ரெண்டு ஸ்கொயர். அடுத்து இதை மறுபடியும் இப்படி வச்சுக்கிட்டேன்டா, வச்சுட்டு பெருக்கல் போட்டுட்டு நான் டக்குன்னு இது என்ன பண்ணிட்டேன், அஞ்சு ஸ்கொயர் பை ரெண்டு ஸ்கொயருங்கிறத ரெண்டு ஸ்கொயர் பை அஞ்சு ஸ்கொயர்னு எழுதிட்டேன். ஏன்னா அதான் முன்னாடி கணக்கு பார்க்குறவங்களுக்கு இது புரியும். அதாவது இங்கே இந்த இடத்துல எழுதி காமிக்கிறேன். நம்மக்கிட்ட வந்து இது கணக்கு முடிஞ்சிச்சு. ஒன்று பை அஞ்சு ஸ்கொயர் பை ரெண்டு ஸ்கொயர்னு இருக்குது. அப்படின்னா என்ன மீனிங்னு கேட்டிங்கன்னா, ஒன்றை வந்து அஞ்சு ஸ்கொயர் பை ரெண்டு ஸ்கொயரால் வகுக்கணும். அதுக்கு பதிலாக தலைகளாக மாற்றி என்ன பண்ணிக்கலாம், ரெண்டு ஸ்கொயர் பை அஞ்சு ஸ்கொயரால் வகுத்தரலாம். அப்போ ஒன்றால் இதை பெருக்கும் பொழுது அதே தானே வரும். அதனால் இங்கே நான் அப்படி போட்டிருக்கேன். அடுத்து இப்போ நம்மளுக்கு பாரு, ஏ பவர் எம் பெருக்கல் A power n, A power m பெருக்கல் ஏ பவர் என் வந்துருச்சா? அதனால் என்ன பண்ணிக்கணும், நம்மளுக்கு இன்னொரு ஃபார்முலா என்ன தெரியும், இந்த இடத்துல வேணும்னா என்ன எழுதிக்கலாம், ஏ பவர் எம் பெருக்கல் A power n equal to A power m plus n. அப்போ இங்கே என்ன ஆயிடுச்சு, அடிமானங்கள் ஒன்றாக இருக்குது. அப்போ ரெண்டு அடிமானத்துக்கு ஒரு அடிமானம் எடுத்து அடுக்கு ரெண்டை கூட்டு பை போட்டுக்கோ. இது என்னது, ரெண்டுமே பகுதியில் இருக்க அந்த அஞ்சு பை போட்டு இந்த ரெண்டு அடிமானத்துக்கு ஒரு அடிமானம் எடுத்து அடுக்குகளை கூட்டுனேன்னா ரெண்டு பவர் ஆறு பை அஞ்சு பவர் ஆறு வருது. ரெண்டு பவர் ஆறுன்னு சொல்லி சொல்லும் பொழுது நான் அந்த ஸ்டெப்பை கட் பண்ணிகிட்டே வரந்தாங்க, நீங்கள் போட்டுக்கோங்க. ரெண்டை வந்து ஆறு தடவை பெருக்கணும், நாலு அஞ்சு ஆறு இங்கே போட்டுக்கிறேன், சாரி கட் பண்ணல, இங்கே போட்டிருக்கேன் சரியா. அதாவது இந்த இடத்துல நீங்கள் இங்கே போட்டுக்கோங்க. பை அஞ்சு பவர் ஆறுனா அஞ்சை வந்து ஆறு தடவை, நாலு அஞ்சு ஆறு நாலு ஆறு தடவை பெருக்கணும். அப்போ பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி விட வரும். ரைட். ரெண்டாவது கணக்கு நாலில் ரெண்டாவது கணக்கு நாலு பை அஞ்சு அடுக்கு மைனஸ் ரெண்டு வகுத்தல் நாலு பை அஞ்சு அடுக்கு மைனஸ் மூணுன்னு கொடுத்துக்கிறாங்க இல்லையா? இது வந்து ஒரு நம்பர். இது ஃபுல்லாக வந்து சும்மா இப்படி பாப்பா பின்னமாக நினைக்காம ஏ பவர் மைனஸ் ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, வகுத்தல் ஏ பவர் மூணுன்னு வச்சுக்கோங்க. அதாவது வகுத்தல்ல இருந்து தான் நம்ம என்ன பண்ணணும், கழிக்கணும். அப்போ இது ரெண்டுமே ஒரே நம்பர் தான்மா. இது ஏதாவது நாலு பை அஞ்சுங்கிறது ஏன்னு வச்சுக்கோங்க, வகுத் அப்போ ஏ பவர் எம் வகுத்தலுக்கு பை, இது வந்து மறுபடியும் அதே நம்பர் பை என் வகுக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், மொதல் நம்பர் அப்படியே வச்சுக்குவோம், பை இதை அப்படி எழுதிட்டேன்.
ஈக்குவல் டு போட்டாச்சு. ஏ ரெண்டு பகுதிக்கு ரெண்டு அடிமானத்துக்கு ஒரு அடிமானம். அடிமானம் என்பது ரெண்டுலேயுமே என்னவா இருக்குது? நாலு பை அஞ்சாக இருக்கிறது. அப்போ அடிமானம் நாலு பை அஞ்சு. எம் எம் எவ்வளவு? மைனஸ் ரெண்டு, மைனஸுக்கு மைனஸு, எண்ணுக்கு பதிலாக ஒரு மைனஸ் மூணு. அப்போ மறுபடி நாலு பை அஞ்சு ஒன்றுமே பண்ணாதீங்க, மைனஸ் ரெண்டை ஒன்றுமே பண்ணாதீங்க. மைனஸ் ஆஃப் மைனஸ் என்ன ஆயிடுது? ப்ளஸ் ஆயிடுது. எகெயின் நாலு பை அஞ்சு அப்படியே போடுங்க. மூணில் ரெண்டு போச்சுன்னா என்னது? ஒன்று. ஒரு ஒன்றால் பெருக்குநாள் வகுத்துனாலும் என்ன தான் வரும்? அதே தான் வரும். அப்போ நாலு பை அஞ்சுன்னு போடலாம். மூணாவது கணக்கு என்ன இருக்குன்னா, ரெண்டின் அடுக்கு ஏழு பெருக்கல் ஒன்று பை ரெண்டின் அடுக்கு மைனஸ் மூணு இருக்கட்டும். நம்ம என்ன பண்ணுவோம்? ரெண்டின் அடுக்கு ஏழு பெருக்கல் மைனஸ் இருந்தால் என்ன பண்ணுவோம்? ஒன்று பைன்னு கொண்டு வரும்போது ஒன்னின் one by two whole power த்ரீன்னு ஆயிரும். வேணால் சைடில் காரணம் எழுதிக்கங்க. அதாவது ஏ பவர் மைனஸ் எம் அப்படின்னு இருக்கிறத ஒன்று பைன்னு கொண்டு வரும்போது ஏ பவர் ப்ளஸ் எம்னு ஆயிரும். சைடில் நீங்கள் அந்த காரணத்தை எழுதிக்கிட்டே வாங்க. அடுத்த ஸ்டெப் நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த ரெண்டு பை ஏழை அப்படியே எழுதிக்கிட்டு பெருக்கல் ஒன்று பை, இது என்ன மீனிங்கு? ஒன்றின் அடுக்கு மூணு பை ரெண்டின் அடுக்கு மூணு. அதாவது நம்ம என்ன பார்த்துருக்குறோம்? A by B whole power M அப்படின்னா இந்த அடுக்கானது ஏக்கும் சொந்தம் பிக்கும் சொந்தம். அதுபடி பிரித்து எழுதிட்டோம். மறுபடியும் இந்த ரெண்டு பை ஏழு எழுதிட்டு பெருக்கல் போட்டு ஒன்று பை ஒன்று மூணு தடவை பெருக்கணும்னா என்ன வரும்? மறுபடியும் விரிச்சோம்னா விரிச்சு எழுதிட்டே போகலாம் தங்க. ஒன்று மூணு தடவை பை ரெண்டை வந்து மூணு தடவை. நான் அப்படி சுருக்கமாக போட்டேன். மறுபடியும் ரெண்டின் அடுக்கு ஏழு பெருக்கல் மேலே இருக்கிற ஒன்று பைக்கு பை ஒன்று மூணு தடவை இருக்குன்னா ஒன்று, ரெண்டை வந்து மூணு தடவை பெருக்கணுமா? ஆக்சுவலாக வந்து ரெண்டை மூணு தடவை நீங்கள் பெருக்க வேணாம். எப்படி போடுறேன் பாருங்கள். இந்த ரெண்டின் அடுக்கு மூணுன்னே வச்சுக்கோங்க. சரியா? அடுத்த ஸ்டெப்பு ரெண்டின் அடுக்கு ஏழு பெருக்கல், இங்கே வாங்க, இந்த ஒன்று ஒன்று பை ரெண்டின் அடுக்கு மூணால் வகுக்கிறது போல் என்ன பண்ணிக்கலாம்? ரெண்டின் அடுக்கு மூணு பை ஒன்றுன்னு என்ன பண்ணிக்கலாம்? தலகீழா மாற்றி பெருக்கிக்கலாம். இப்போ ரெண்டின் அடுக்கு ஏழு பெருக்கல் ஒன்றால் பெருக்கினால் வகுத்தாலும் என்னமா வரும்? அதே நம்பர் தானே வரும், ரெண்டின் அடுக்கு மூணு. நம்மளுக்கு தெரியும் ஏ பவர் எம் பெருக்கல் ஏ பவர் என்னன்னா a power m plus n. அதாவது அடுக்குகளில், அதாவது அடுக்கு ஒன்றாக அடிமானம் ஒன்றாக இருந்தால் அடுக்குகளை கூட்டணும். இப்போ இந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு எடுத்துகிட்டு அடுக்கை கூட்டணும்னா ஏழு ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு ரெண்டின் அடுக்கு ஏழு மூணு எவ்வளவு? பத்து. அப்போ ரெண்டை எத்தனை தடவை பெருக்கணும்? பத்து தடவை பெருக்கணும். நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து தடவை பெருக்கணும். என்ன வரும்னா, இதை நீங்கள் எப்படி வேணாலும் பெருக்கலாம். இரண்டு நாலு நாலு ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு பதினாறு பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு ரெண்டு நூற்றி இருபத்தெட்டு நூற்றி இருபத்தி எட்டு ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. ரெண்டு இரநூத்தம்பத்தாறு உங்களுக்கு என்ன வரும்னு கேட்டேன்னா இரநூத்தம்பத்தாறு ரெண்டால் பெருக்கினீங்கன்னா ஐநூற்றி பன்னெண்டு. இன்னொரு ரெண்டால் பெருக்கினீங்கன்னா எவ்வளோ வருது கடைசியில்? ஆயிரத்தி இருபத்தி நாலு. பெருக்கு வரைக்கும் மனசுக்குள்ளே பெருக்கி முடிச்சுட்டு கடைசியில் என்ன பண்ணிக்கலாம், தனியாக போட்டு பெருக்கிக்கலாம். அப்போ சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் இருக்குது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணிக்கலான்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்டெப் கொண்டு வராமையே நான் வேணால் அடிச்சு விட்டுட்டும் இல்லையா, இந்த ஸ்டெப் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டெப்பு கொண்டு வராமையே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த ஸ்டெப்பு கொண்டு வந்துடலாம். இந்த இந்த கணக்கை மட்டும் நான் இன்னொரு கடகடன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நீ எங்கே என்னோட சேர்ந்து சொல்லிட்டு வாங்க. இது வரைக்கும் போட்ட கணக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு அடிப்படையாக அமையும். உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருதுன்னா நடக்கலாம். ரெண்டின் அடுக்கு ஏழு பெருக்கல் ஒன்று பை ரெண்டின் அடுக்கு மைனஸ் மூணுன்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம அடுத்த ஸ்டெப் ரெண்டின் அடுக்கு ஏழு அப்படியே எழுதிட்டு பெருக்கல்னு எழுதிட்டு இது என்ன பண்ணணும்னா ஒன்று பைன்னு கொண்டு வரும் பொழுது இது என்ன ஆயிருதுன்னா மைனஸ் மூணு என்ன ஆயிருது ப்ளஸ் மூணு. ரீசன் என்ன எழுதுகிறோம், ஏ பவர் மைனஸ் எம், ஒன்னுடைய அடுக்கு மைனஸில் இருந்தால் அதை ஒன்று பைன்னு கொண்டு வரும்போது ப்ளஸ் ஆயிருதுன்னு ரீசன் எழுதிக்கிறோம். அடுத்த ஸ்டெப் நான் என்ன பண்ணுறேன்னா ரெண்டின் அடுக்கு ஏழு பெருக்கல் ஒன்று பை ஒன்றின் அடுக்கு மூணு பை ரெண்டின் அடுக்கு மூணு. இங்கே ரீசன் என்ன எழுதுறீங்கன்னா ஏ பை பி, அதாவது ஒரு பகுதி தொகுதி ஒரு பகுதி இருந்து அதுக்கு வந்து ஒரு அடுக்கு காமனாக இருந்தால் அந்த அடுக்கானது பகுதியின் அடுக்கு பை தொகுதியின் அடுக்கு பை பகுதியின் அடுக்குன்னு பிரிச்சுக்கலாம். அடுத்த நாள் அதனால நான் இங்கே பிரிச்சுட்டேன்னு சொல்லி ரீசன் எழுதிக்கிறோம். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறோம்னா பெருக்கல் போட்டுட்டு ஒன்று பை, அதாவது ஒன்று பைன்னு இருக்கிறதுனால ஒன்றை வந்து ஒன்று கியூப் பை ரெண்டு கியூப்பால் வகுக்கிறதுக்கு பதிலாக தலகலாக மாற்றி ரெண்டு கியூப் பை ஒன்று கியூப்பால் பெருக்கிறோம். அடுத்த ஸ்டெப் ரெண்டின் அடுக்கு ஏழு போட்டு பெருக்கல் போட்டுட்டு ஒன்றால் இதை பெருக்குனா என்னடா வரும், ஒன்று தான் வரும். ஒன்றால் பெருக்குனா அப்படியே ரெண்டு கியூப் பை ஒன்று கியூப்னு வரும். அடுத்த ஸ்டெப் ரெண்டின் அடுக்கு ஏழு பெருக்கல் ரெண்டு கியூ ரெண்டு கியூப் அப்படி போட்டுக்குங்க. ஒன்று கியூப்னா என்னது, ஒன்று வந்து மூணு தடவை பெருக்குனா என்னதான் வரும், ஒன்று. அப்போ ரெண்டின் அடுக்கு ஏழு பெருக்கல் ரெண்டின் அடுக்கு மூணு ஈக்குவல் டு ரெண்டின் அடுக்கு ஏழு ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு ரெண்டின் அடுக்கு பத்து. இது எப்படி கொண்டு வந்தோம், ஏ பவர் எம் பெருக்கல் ஏ பவர் என்னன்னு இருந்தால் ஏ பவர் எம் ப்ளஸ் என்னன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிக்குவோம், அடுக்க கூட்டிக்குவோம். அப்போ இப்படின்னா ரெண்டின் அடுக்கு பத்துன்னு என்ன அர்த்தம், ரெண்டை வந்து நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து தடவை பெருக்கணும்னா கடைசியில் எப்படி வந்துச்சு, ஆயிரத்தி இருபத்தி நாலு. அதுதான் உங்களுக்கு மனசுக்குள்ளே பெருக்க சொன்னேன். இரண்டு நாலு நாலு ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு பதினாறு பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரெண்டு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு ரெண்டு நூற்றி இருபத்தெட்டு ரெண்டு நூற்றி இருபத்தெட்டு இரநூத்தம்பத்தாறு ரெண்டாயிரம் இரநூத்தம்பத்தாறு ஐநூற்றி பதினாறு ரெண்டு ஐநூற்றி பதினாறுன்னு மறுபடியும் மறுபடியும் நீங்கள் பெருக்கி போட்டுக்கணும். Thank you children.